Vijay and Jayam ரவியோட படம் மறுபடியும் ரீ ரிலீஸ் ஆக போகுது அப்படின்ற அனௌன்ஸ்மெண்ட் தான் இப்போ வந்திருக்கு. நம்ம விஜயோட சச்சின் படம் ரொம்ப பெரிய ஹிட் கொடுத்துச்சு அப்படின்னு சொல்லலாம். விஜய் நடிச்ச சச்சின் படத்தை மறுபடியும் ரீ ரிலீஸ் செய்யறதுக்கு படக்குழு திட்டமிட்டிருக்காங்களாம். டூ தௌசண்ட் ஃபைவ்ல தமிழ் புத்தாண்டு அன்னைக்கு ரிலீஸ் ஆன இந்த ஒரு படத்துல ஜெனிலியா, வடிவேலு, சந்தானம், ரகுவரன் அப்படின்னு பல பேரும் நடிச்சிருந்தாங்க. காதல் கதையோட வடிவேலுவோட நகைச்சுவை இந்த ஒரு படத்துல கலந்ததுனால ரொம்ப பெரிய ஹிட் கொடுத்துச்சு அப்படின்னு சொல்லலாம். இந்த ஒரு தருணத்துல தான் ரிலீஸ் ஆகி இருபது வருஷம் ஆனதை கொண்டாடுற வகையில டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் ஏப்ரல்ல இந்த ஒரு படத்தை ரீ ரிலீஸ் செய்யறதுக்கு ப்ரொடக்ஷன் கம்பெனி வந்துட்டு முடிவெடுத்திருக்காங்க அப்படின்ற ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டும் வந்திருக்கு. இன்னொரு பக்கம் பார்த்தோம் அப்படின்னா ஜெயம் ரவியோட தாம் தூம் படத்தையும் மறுபடியும் ரீ ரிலீஸ் செய்ய போறாங்க அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதாவது ஜனவரி மூன்றாம் தேதி இந்த ஒரு படத்தை ரிலீஸ் பண்ண போறாங்களாம். ஜெயம் ரவியோட ஆக்டிங்ல ஜீவா டிரெக்ட் பண்ணியிருந்த இந்த ஒரு படம் ரிலீஸ் ஆகி பதினாறு ஆண்டுகளை கடந்துருச்சு. ஆக்ஷன் ரொமான்டிக் கலந்த இந்த ஒரு படம் ஃபேன்ஸை பெருமளவுல கவர்ந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். குறிப்பா ஹாரிஸ் ஜெயராஜோட மியூசிக்ல இந்த ஒரு பாட்டு எல்லாமே செம ஹிட். இந்த நிலையில தான் தமிழகம் ஃபுல்லாவே ஐம்பதுக்கும் மேற்பட்ட திரையரங்குகள்ல மறுபடியும் ரீ ரிலீஸ் செய்யறதா இப்போ ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டும் வந்திருக்கு. இந்த ரெண்டு படத்துல நீங்க எந்த படத்தை மறுபடியும் பார்க்க போறீங்க அப்படின்றத எங்களோட ஷேர் பண்ணுங்க. தொடர்ந்து அப்டேட்ஸ் பார்க்கணும் அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.